உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் தலைவர் அவர்களின் சிலைக்கு கழக நெசவாளர் அணி செயலாளர் SLT. ப. சச்சிதானந்தம் அவர்கள் மாவட்ட கழக அவைத் தலைவர் குமார் கே முருகேஷ் அவர்கள் மாவட்ட கழக துணை செயலாளர்கள் ஆ. செந்தில்குமார், திருவாசகம் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் செல்ல பொன்னி மனோகரன் அவர்கள் க. சின்னையன் அவர்கள் மாவட்ட பொருளாளர் பி.கே. பழனிசாமி அவர்கள் மாநகர கழக செயலாளர் மு. சுப்பிரமணியம் அவர்கள் தலைமை செயற்குழு உறுப்பினர் திண்டல் குமாரசாமி அவர்கள் மற்றும் பகுதிகளாக செயலாளர்கள், வார்டு கழக செயலாளர்கள், பகுதி கழக நிர்வாகிகள், வார்டு கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் திருநாளாக கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
அம்மா கொஞ்சம் திரும்பி நில்லுங்கம்மா.
உள்ள தள்ளி எடுத்துக்கணும்.
நிக்க வச்சு
உள்ள வர அனுப்பிச்சுட்டு.